இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷப லக்கினம். லக்னத்தில் புதன் மற்றும் சூரியன், இரண்டில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், ஐந்தில் ராகு, ஒன்பதில் சனி மற்றும் குரு, பதினொன்றில் கேது, பன்னிரண்டில் செவ்வாய். ராசி அதிபதி நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி சேர்ந்து லக்னத்தில் இருக்கின்றனர். லக்னாதிபதி இரண்டில் இருக்கின்றார். சூரியன் உடல் ஆரோக்கியத்தையும் சக்தியையும் தருபவர். புதன் அறிவின் கிரகம், குரு ஞானம் தருபவர். லக்னத்தில் சூரியன் மற்றும் புதன் இருப்பதுடன் குருவின் பார்வையையும் குருவின் பார்வையும் அங்கே இருப்பதால் இந்த ஜாதகர் ஆரோக்கியமான உடல் அமைப்பையும் அறிவாற்றலையும் பெற்றார் என்று சொல்லலாம். லக்ன அதிபதியும் இரண்டாம் வீட்டின் அதிபதியும், அதாவது சுக்கிரன் மற்றும் புதன் பரஸ்பர பரிவர்த்தனையில் இருப்பது, அதாவது இடமாறி இருக்கிறார்கள், பல்வேறு அறிவு கிளைகளில் திறமையை காட்டுகிறது. இதனால் இவருக்கு நல்ல நினைவாற்றலும் அறிவாற்றலும் இருந்தன என்று சொல்லலாம். சுக்கிரன் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது வலிமையான சுறுசுறுப்பான ஆற்றல் நிறைந்த மனதை தருகிறது. சுக்கிரன் பொருள் சார்ந்த வாழ்க்கை, கவிதை, மேலும் ஒரு அளவு வரை ஊகிக்கும் திறனை குறிக்கின்றான். ராசியில் பொதுவான ராசியில் இருப்பதும் நவாம்சத்தில் செவ்வாயுடன் இணைந்திருப்பதும் அவர் ஒரு பகுத்தறிவாளி, வாழ்க்கையின் நல்ல அம்சங்களை விரும்புபவர், பலவிதமான ஆர்வங்களை கொண்டவர் என்பதை காட்டுகிறது. லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்றும் குருவின் பார்வையில் இருப்பதால் அவர் ஆழ்ந்த தத்துவ அறிவையும் கூரிய கவனிப்பு திறனையும் ஆழ்ந்த பாண்டித்தியத்தையும் பெற்றார். நான்காம் வீடு கல்வி வீடு. நான்காம் வீடு வலுவானது. ஏனெனில் நான்காம் அதிபதியான சூரியன் லக்னத்தில் புதனுடன் இணைந்திருக்கின்றார். புதன் கணிதத்தின் கிரகம். அதனால் அவர் மிகச்சிறந்த வானியலாளரும் கணிதவியலாளரும் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய அல்ஜீப்ரா குறித்த அரபு மொழி படைப்பு மற்றும் அதே போன்ற பல நூல்கள் அவரை அக்காலத்தின் முன்னணி கணிதவியலாளராக உயர்த்தின என்று சொல்லலாம். ஒன்பதாம் வீடு பலவீனமான குருவால் பாதிக்கப்பட்டதால் அவருடைய தந்தை இளமையிலேயே மறைந்தார். ஆனால் மாத்ருகாரகன் எனும் தாயின் காரகன் மற்றும் நான்காம் வீடு நல்ல நிலை பெற்றதால் தாயார் நீண்ட ஆயுள் பெற்றார். ராசி மற்றும் நவாம்சம் இரண்டிலும் ஐந்தாம் வீடு முனைகளின் தாக்கங்களை கொண்டது. ராசியிலையும் பார்த்தீங்கன்னா நவாம்சத்திலையும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடு நிழல் கிரக தாக்கங்களை கொண்டிருக்கின்றது. இவரின் லக்னம் மிதுனம். சூரியன் மற்றும் புதன் இருவரும் மிதுனத்தில் நான்கு டிகிரி வித்தியாசத்தில் இணைந்திருக்கின்றன. குரு சூரியனையும் புதனையும் திரிகோண அமைப்பில் தொடர்பு கொள்ளுவார். இந்த அமைப்பின் அடிப்படையில் அவர் பிள்ளையற்றவராக இருந்ததாக கூறப்படுகிறது. ஏழாம் வீடு திருமண வீடு நல்ல நிலையில் இல்லை, எனவே திருமணம் நடைபெறவில்லை என்பதை காட்டுகிறது. கலத்திரகாரகன் திருமணகாரகனாகிய சுக்கிரன் புதனின் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறான். நவாம்சத்தில் சுக்கிரன் மிகுந்த துஷ்பலத்துடன் இருக்கிறான். இவை அனைத்தும் உணர்ச்சி சார்ந்த மற்றும் இன்ப வாழ்க்கையை நாடும் இயல்பை காட்டுகின்றன. சனி தசை தொடக்கத்தில் அவர் தந்தையை இழந்தார். சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்றார் பாருங்கள். குரு தசை முடிவில் அவர் பல துறை அறிஞராகியிருந்தார். குரு நான்காம் வீட்டு அதிபதியை லக்னத்தில் பார்வையிடுவதால் பல்வேறு அறிவுத்துறைகளில் தேர்ச்சி பெற்றார். இருபத்தாறு வயதில் சனி தசை சூரிய புத்தி. ஏற்கனவே ஒரு வானியல் ஆய்வகத்தின் தலைவராக இருந்தார். சனி யோகக்காரன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதுடன் சூரியன் லக்னத்திலிருந்து நான்கு மற்றும் ஐந்தாம் வீடுகளை இணைத்து ராய யோகத்தை தந்தது. சனி தசையில் ராகு புத்தி போகும்போது அவர் ஒரு அதி பொருளியலாளர், தத்துவ ஞானி, தர்க்கவாதி, வைத்தியர், கணிதவியலாளர் ஆகியவராக உயர்ந்தார். மேலும் கவிதை திறனையும் வளர்த்தார். ராகு புதனின் வீட்டில் இருப்பதால் புதன் அனைத்து பலன்களையும் தந்தது. ராகு இருக்கும் இடத்துக்குரிய பலனை எடுத்து செய்வார் என்று கடந்த பதிவுகளில் பார்த்துருக்கின்றோம் இல்லையா? அதே தான் இங்கு ராகு புதன் வீட்டில் இருந்து புதனின் அம்சங்களை பலன்களை கொடுத்தது. புதன் தசையின் இறுதியில் அவர் மக்காவுக்கு யாத்திரை சென்றார். கேது தசையில் அவர் பொது வாழ்க்கையிலிருந்து விலகினார். கேது சந்திர லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் இருப்பதையும் பலவீனமான குருவையும் இங்கே கவனிக்க வேண்டும். இவை அவரது வாழ்க்கையின் முடிவை குறிக்கின்றன. சுக்கிரதசை சனி புக்தி காலத்தில் அவர் மறைந்தார். அந்த நேரத்தில் சுக்கிரன் ராசியிலும் நவாம்சத்திலும் மாரகஸ்தானங்களில், அதாவது மரணம் தரும் இடங்களில் இருக்கின்றன. சனி குருவுடன் சேர்ந்து சந்திர லக்னத்தில் மாரகனாக இருந்தான். நவாம்சத்தில் கூட குருவும் புதனும் அவரை சந்திர லக்னத்தில் இருந்து மாரகர்களாக பாதித்தன. மெய்யியல், மருத்துவம், யோதிடம், தத்துவம், கணிதம் போன்ற பல துறைகளில் தேர்ச்சியடைய கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட முக்கிய அமைப்பில் இருக்க வேண்டும்.
அறிவின் கிரகமான புதன் மற்றும் உள்ளுணர்வின் கிரகமான குரு இருவரும் பரஸ்பர திரிகோணத்தில் உள்ளனர். புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து கடவுளின் மீது ஆழ்ந்த பக்தியையும் பரமார்த்தத்தின் உண்மையையும் அறிவாற்றலால் உணரும் திறனையும் அளித்திருந்தார். கவிதையின் கிரகமான சுக்கிரன் மற்றும் அறிவின் கிரகமான புதன் பரிவர்த்தனையில் இருந்ததால் கவிதை புகழ், அதாவது இவருடைய கவிதை புகழ் வெளியிடப்பட்டது. அவர் புகழ் பெற்ற ரூபாய் நான்கு அடிகள் கொண்ட கவிதை சான்று உள்ளது. அவரது கவிதைகள் நான்கு அடிகள் கொண்ட கவிதைகளாக இருந்தது. இறுதியாக சூரியன், அதாவது ஆத்மகாரகன், லக்னத்தில் புதனுடன் குருவின் பார்வையுடன் இருந்தது. அவரின் சிந்தனை ஆழத்தை வெளிப்படுத்தியது. அதாவது இது ஓமருடைய வாழ்க்கை வரலாறு. ஓமருடைய ஆழ்ந்த சிந்தனையை இது வெளிப்படுத்தியது. அவரின் சில நான்கு அடி கவிதைகள் முற்றிலும் ஆன்மீக மற்றும் உருக்கமானவையாக இருந்தாலும் பெரும்பாலும் அவை சமூகத்தின் குறுகிய மனப்பான்மை, தீவிர மதவாதம், சமய கடுமையான ஒழுக்கவியல் மற்றும் தீவிரவாத சூஃபிகளின் வெறித்தனங்கள் ஆகியவற்றுக்கு எதிராக போராடும் சிந்தனையாளர் ஒருவர் எழுப்பிய முழக்கங்கள் என்று கூறலாம்.